TNEA கவுன்சிலிங்கில் ரவுண்டு 2 ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். அடுத்த 3 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24x7 வந்து உங்களுக்காக நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். 3 நாள் ஜூலை 26, 27, 28 இந்த 3 நாள் Choice Filling நடக்க போகுது. இந்த 3 நாளில் நம்மளுடைய ஹெல்ப் உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுதுங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். இந்த 3 நாளில் நீங்கள் Choice Filling பண்ணையில் நீங்கள் என்னென்னலாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா இத்தனை வருஷம் நம்ம வந்து நம்ம சேனலில் பார்த்துட்டு தானே இருக்கோம். நீங்கள் என்னென்னலாம் பண்ண போறீங்க, என்னென்னலாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பேசலாமா? நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கோங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நானும் உங்கள் trending Tamil Gobi. Hello டிடிஜெஸ். யாரும் பயப்படாதீங்க, ஒன்றும் பெரிய மேட்டர்லாம் கிடையாது. ஸோ சிம்பிளாக உங்களுக்கு சொல்லணும்னா ஜூலை 26, 27, 28ங்க அந்த 3 நாள் Choice Fillingங்கிறது நடக்க போகுது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24x7. ஏன் அப்படின்னா ஜூலை 26ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய Choice Filling ஜூலை 26, 27, 28ஆம் தேதி ஈவினிங் 5 மணி வரைக்கும் Choice Filling நடக்க போகுது. நீங்கள் எல்லாமே நைட்டில் கூட தூங்காமல் கூட Choice Filling பண்ணலாம். என்ன சார் தூங்காமல் அதுக்கு Choice Filling பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம். ஏன்னா இந்த 3 நாளில் உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது. இவ்வளோ நாள் வாழ்க்கை மாறினதெல்லாம் வேற. ஸோ நம்ம ஸ்கூலில் எங்கெங்கேயோ மாறி மாறி தான் வந்திருக்கோம். ஆனால் இந்த 3 நாளில் வாழ்க்கையே மாறப்போகுதுன்னா எவனா தூங்குவானா? தூங்கவே மாட்டான். ஸோ இப்போ என்னென்னலாம் நீங்கள் பண்ணுவீங்க, நம்மளுடைய சேனல்லேருந்து உங்களுக்கு ஹெல்ப் எப்படி இருக்க போகுதுங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் அந்த உங்களுக்கு பிடிச்ச காலேஜை பிடிச்ச கோர்சஸ்லாம் நம்ம வச்சுக்கலாம். எப்படி வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. தயவு செய்து ஜூலை 26, 27, 28 இந்த 3 நாளில் நம்ம எப்போ வேணாலும் Choice Filling பண்ணிக்கலாம். யார் ஃபஸ்ட்டு சாய்ஸ் வைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுக்க மாட்டாங்க. நாளைக்கு நிறைய பேர் ஜூலை 26ஆம் தேதியை முந்திரி கோட்டை போல, நம்ம ஊரில் முந்திரி கோட்டைனா என்ன, முந்திக்கிட்டு போகிறது. அந்த மாதிரி யாரும் முந்திரி கோட்டை போல காலையிலே ஃபஸ்ட்டு Choice Filling open பண்ணோடனே கட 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 கடன்னு சாய்ஸில் வச்சுட்டு சார் நான் சாய்ஸ் வச்சுட்டேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடாது. பொறுமையாக வைங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வேக்கன்சி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேக்கன்சியை எல்லாரும் பார்க்கணும். இந்த விஷயத்துல யாருமே உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லியிருக்க மாட்டாங்க. கோபி சொல்கிறேன், ஏன்னா எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். நாளைக்கு வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வரும். ரவுண்டு 1 முடிந்த வேக்கன்சி வரும். ரவுண்டு 1 முடிந்த ஜென்ரலாக வேக்கன்சி வரும். 7.5 ரிசர்வேஷனுக்கு வரும். இதில் நீங்கள் ஜென்ரலாக பண்ண போகிற மாணவர்கள் 2 Choice Filling பண்ண போறீங்க. 2 Choice Filling யார் பண்ண போகிறா? 7.5 ரிசர்வேஷன் கட்டாயமாக 2 Choice Filling பண்ணணும். எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும், எந்த கவலையும் படாதீங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தாவே உங்களுக்கு எல்லா உதவியும் வரும். இப்போ என்ன மேட்ருனா, அந்த ஜென்ரலாக பண்ண போறீங்கல்ல, அந்த மாணவர்களுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா, நீங்கள் வேக்கன்சி பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல கல்லூரிகள் எதுங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நல்ல கல்லூரிகள்லாம் நம்ம என்ன 1-2 வீடியோ சொல்லியிருக்கோம், எவ்வளோ காலேஜ் லிஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காலேஜ் எல்லாமே ஒன்றாவது ரவுண்டுலேயே ஓசியில் 0 அப்படின்னு வந்திருக்கோம். எப்படி வந்திருக்கோம்? ஓசியில் 0 அப்படின்னு வந்திருக்கும். இதை எவனுமே உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க. ஓசியில் 0 அப்படின்னு ஒரு காலேஜுக்கு பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது எல்லாமே வேக வேகமாக சீட்டு நிரம்பிய கல்லூரி. இதை எவனுமே உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டான். சத்தியமாக சொல்கிறேன், அந்த மாதிரியான கல்லூரியை நீங்கள் சூஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா அதை ஃபர்ஸ்ட் சாய்ஸாக வைக்க பாருங்க. ஓசியில் 0ன்னு பார்த்துட்டீங்க, அதுதான் உங்களோட சாய்ஸில் ஃபர்ஸ்ட் இருக்கணும். ஏன்னா ஒன்றாவது ரவுண்டில் பெரிய கட் ஆஃப் எடுத்த மாணவனே அந்த காலேஜை தான் சூஸ் பண்ணியிருக்கான். அதனால தான் ஓசியில் 0ன்னு வந்திருக்கு. எப்படி சொல்கிறேன் புரிஞ்சிருச்சா? ஓசியில் 0 அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னாவே அந்த காலேஜை கட்டாயமாக நீங்கள் சாய்ஸில் வச்சே ஆகணும். ஏன்னா அந்த காலேஜ் ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு காலேஜில் ஓசியில் 0 அப்படின்னு ஆயிட்டு தான் அடுத்தடுத்த கம்யூனிட்டியில் 0 வரும். ஸோ அதனால ஓசியில் 0ன்னு வந்துருச்சுனாவே நீங்கள் பார்த்து ஃபஸ்ட்டு சாய்ஸாக அந்த காலேஜை வச்சுக்கோங்க, பெரிய பெரிய காலேஜ் எல்லாத்துலேயுமே. இப்போ அடுத்து ஒன்று நான் சொல்லணும்னு இருந்தேன். என்னன்னா, நம்ம மாணவர்கள் வந்து சாய்ஸ் லாக் பண்ணிடக்கூடாது. தயவு செய்து யாருமே லாக் பண்ணிடாதீங்க. 3 நாள் நமக்கு ஜூலை 26, 27, 28 இந்த 3 நாள் இரவும் பகலுமாக தொடர்ந்து Choice Filling பண்ண போகிறோம். இதை பண்ணும்போது நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் டிஎஃப்சி சென்டருக்கு போகணும். தமிழ்நாட்டில் 110 டிஎஃப்சி சென்டர் உங்களை சுற்றி, உங்கள் ஊரை சுற்றி, உங்கள் மாவட்டத்தை சுற்றி, தமிழ்நாட்டை சுற்றி இருக்கு. இந்த 110 சென்டரில் போய் நம்ம அங்கே கூட போயிட்டு Choice Filling பண்ணிக்கலாம். உங்களுக்கு டிஎஃப்சி சென்டர் எதுன்னே தெரியலனாலும் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த 110 டிஎஃப்சி சென்டரில் நம்ம போய் Choice Filling பண்ணுறது மட்டும் கிடையாதுங்க. நாளைக்கு ஒரு காலேஜில் உங்களுக்கு ஒரு சீட்டு கிடைச்சி போச்சுன்னா அப்வோர்டு மூவ்மெண்ட் போகிறதுக்கு டிஎஃப்சி சென்டர் ரொம்பவே உதவியாக இருக்கும். அப்போ டிஎஃப்சி சென்டரில் நம்ம எதுன்னு நமக்கு ஒன்று தெரியணும், கட்டாயமாக தெரியணும். ப்ளஸ் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நாளைக்கு இந்த 3 நாள் பண்ண போகிற இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கில் நீங்கள் பண்ணுற மிகப்பெரிய தப்பு என்னவா இருக்கும் தெரியுமா? காலையில் ஜூலை 26ஆம் தேதி ஒருத்தவனோட சாய்ஸ் லிஸ்ட்டை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு காலேஜெல்லாம் வச்சுருப்பான், ஒரு காலேஜ் ஒரு சில கோர்சஸ் எல்லாம் வச்சுருப்பான். திடீர்னு ஜூலை 27ஆம் தேதி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, எல்லா காலேஜையும் தூக்கிடுவான். எங்கடா நேற்று முந்தா நாள் ஒரு காலேஜ் இருந்துச்சு, இன்னைக்கு ஒரு காலேஜ் மாறி போச்சுன்னு கேட்டா, சார் எனக்கு அது பிடிக்கல சார், அதை அப்படியே மாத்திட்டேன் சார் அப்படிமா. இப்படி மாத்தி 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 யோசிச்சு இந்த 3 நாள் மாத்தி யோசிப்பான். நம்ம ஊர்ல மாத்தி யோசின்னு ஒரு நிகழ்ச்சி இருக்கா என்னன்னு கேட்குறேன். அந்த மாதிரி 3 நாள் மாத்தி மாத்தி யோசிப்பான். போய் தண்ணி குடிக்க போவான், அப்போ ஒரு காலேஜ் ஞாபகம் வரும். அப்படியே எங்கிட்டு இந்த பக்கம் உங்க அப்பாட்ட பேச போவான், ஒரு காலேஜ் ஞாபகம் வரும். அப்படியே அம்மாட்ட பேசுவான், ஒரு காலேஜ் ஞாபகம் வரும். அவங்க யாராவது ஒர்க் பண்றவங்க, அவங்க அக்கா தங்கச்சிங்க, இந்த மாதிரியெல்லாம் யார்ட்டையா பேசையில ஒரு ஒரு காலேஜை சொல்லுவாங்க, இதை வைங்க அதை வைங்க. இப்படி ஊர் உலகத்துக்கிட்ட கொஸ்டினா கேட்பான். 3 நாள்ல நடக்க போற கொடுமை, ஊர் உலகத்துக்கே அந்த சாய்ஸ் லிஸ்ட்டை டவுன்லோட் பண்ணி எல்லாருக்கும் அனுப்புவான்.
உலகத்துக்கே அனுப்புவான், எல்லாருக்கும் அனுப்பிவிடுவான். அவனுக்கு அனுப்பிவிடையில ஒரு லிஸ்ட்டு, இன்னொருத்தவனுக்கு அனுப்பிவிடையில ஒரு லிஸ்ட்டு, இப்படி ஒரு ஒரு ஆளுக்கா அனுப்புவான். நீங்கள் வேணா பாருங்களேன், இதெல்லாம் நடக்க போகுது. இந்த 3 நாளில் சார் இது நல்லா இருக்கா சார், அது நல்லா இருக்கா சார், அது நல்லா இருக்கா சார், இப்படி கேட்டு கேட்டு இவனுக்கு ஒரு ஒன்றுமே தெரியாது. ஏன்னா இவர் தான் இவ்வளோ புத்திசாலியாச்சே, இத்தனை நாளில் ஒன்றுமே தெரியாம இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? ஊர் உலகத்துக்கிட்ட ஒப்பீனியன் கேட்பாரு. ஒரு பையனா ஒரு பொண்ணா இருந்தாலும் ஊர் உலகத்துக்கிட்ட ஒப்பீனியன் எப்படி இருக்கு, எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கா, சூப்பரா இருக்கா, சூப்பரா இருக்கா எல்லாம் கேட்டுப்புட்டு என்ன பண்ணுவான் தெரியுமா? ஒரு ஆள்கிட்ட கேட்பான், அப்புறம் ஒரு விஷயத்தை மாற்றுவான், ஒரு காலேஜை மாற்றுவான். அப்புறம் இன்னொரு ஆள்கிட்ட போய் கேட்பான், அப்புறம் அதுலேருந்து இன்னொன்று மாற்றுவான். அப்புறம் இன்னொரு ஆள்கிட்ட கேட்பான், அப்படியே மாற்றுவான். இப்படி மாற்றிவிட்டு கடைசி ஜூலை 28ஆம் தேதி என்ன பண்ணுவான் தெரியுமா? ஏதோ ஒரு மொக்க காலேஜை கொண்டாந்து முன்னாடி வச்சிருவான், மாட்டிக்கிடுவான். அங்கே திடீர்னு இவனுக்கு சீட்டு கிடைச்சி போயிடும். அப்புறம் சார் எனக்கு இப்படி ஆச்சு சார். தயவு செய்து சொல்கிறேன், உன்னோட முடிவு தான். நீ எடுக்கக்கூடிய காலேஜ், நீ எடுக்கக்கூடிய கோர்சஸை அந்த கம்ப்யூட்டருக்கு 1 2 தவிர ஒன்றும் தெரியாது. அதனால அந்த கம்ப்யூட்டர் எப்படி பார்க்கும்? நீ வைக்க போகிற சாய்ஸில் 1 2 3 4 5 6 7 8 9 10 தான் பார்க்கும். அதுக்கு 1 2 தவிர வேற எதுவும் தெரியாது தம்பி. அதனால உனக்கு எது எதெல்லாம் பிடிக்குதோ, எந்த காலேஜ் பிடிக்குதோ, எந்த கோர்ஸ் பிடிக்குதோ லைனாக வச்சுக்க. வேக வேகமாக வைக்காத, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாக வைக்கலாம். நாளைக்கு நைட்டு வைக்கலாம். ஜூலை 26ஆம் தேதியை ஒதுக்கிடு, 27ஆம் தேதி Choice Filling பண்ணு பொறுமையா. ஏன்னா நம்ம சேனல்ல நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் வேக்கன்சி இருக்கு, எந்த காலேஜ்லலாம் இருக்குன்னு நம்ம லைவ்ல நாளைக்கு காமிப்போம். பார்த்துட்டு பொறுமையா பண்ணலாம், அவசரப்படாத. உன்னுடைய அக்கறையில தான் நான் சொல்றேன். என்னுடைய ஹெல்ப் எப்படி இருக்க போகுதுன்னா, கோபியோட ஹெல்ப் என்ன தெரியுமா? சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ண தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கலாம். நம்ம ஊர்ல வந்து பிஇ பற்றியே தெரியாது, இன்ஜினியரிங் பற்றியே தெரியாது, காலேஜ் என்னென்ன இருக்குன்னு தெரியாது, எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்கன்னு தெரியாது, என்னென்ன கோர்சஸை சாய்ஸில் வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தெரியாது. இந்த மாதிரி ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்ம வந்து நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? அந்த 3 நாள், நாளைக்கு மட்டும் இல்லை, நாளையிலேருந்து ஜூலை 26, 27, 28 இந்த 3 நாள் Choice Filling உதவி பண்ண போகிறோம். யார் யாரெல்லாம் Choice Filling எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கு உதவி பண்ண போகிறோம். அது நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய WhatsApp நம்பர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், 74 18 4 3 2 1 1 0. இதுதான் நம்மளுடைய WhatsApp number. இந்த நம்பருக்கு நீங்கள் வேணும்னா WhatsAppல மெசேஜ் பண்ணலாம். ஆனால் WhatsAppல மெசேஜ் பண்ணால் எனக்கு 5000 மெசேஜ் ஏற்கனவே வந்து கிடக்கு. நான் அதை வந்து எவ்வளோ பேரை பார்க்குறது, வந்துக்கிட்டே இருக்கு, எவ்வளோதான் நான் பார்க்க முடியும்? அதே நம்பருக்கு ஃபோன் கால் பார்த்தீங்கன்னா அதை விட பயங்கர லெவலில் வந்து கிடக்குது. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு என்னுடைய உதவி தேவைப்பட்டா நீங்கள் தான் எனக்கு Choice Filling பண்ணி தரணும் கோபி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் வச்சுருக்கேன். எனக்கு எதுவுமே தெரியாது சார், எனக்கு Choice Filling பற்றி எனக்கு தெரியல, உங்கள் சேனலை வந்து நான் அப்பையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்கன்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஃபார்ம் மாதிரி வச்சுருக்கேன், நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அதை ஃபில்லப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு உதவி பண்ண பார்க்குறேன். ஓகேவா? இதுதான் நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு நம்மளோட கூட்டம் பெருசு.
இந்த கூட்டத்துக்கிட்ட நம்ம எவ்வளோ எவ்வளோ பேருக்கு நம்ம உதவி பண்ண முடியும் சொல்லுங்க. நாளை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 98,000 பேர், அதில் 7.5ல மட்டும் ஒரு 16,000 பேர். இந்த 7.5ல உள்ளவங்க கட்டாயமாக 2 Choice Filling பண்ணுங்க. ஒரு Choice Filling பண்ணாதீங்க, 2 பண்ணுங்க. ஜென்ரல்லையும் பண்ணுங்க, 7.5லையும் பண்ணுங்க. எல்லாருக்குமே சீட்டு கிடைக்கும். 7.5ல என்னால் சீட்டு உங்களுக்கு வாங்கி தர முடியும். கட்டாயமாக நீங்கள் 2 Choice Filling பண்ணியே ஆகணும். ஸோ இதெல்லாம் தாங்க நடக்க போகுது. ஊர் உலகத்துக்கிட்ட கொஸ்டின் கேட்கலாம், ஆனால் ஒத்த ரூபா உங்களுக்கு ஒரு பைசா கொடுக்க மாட்டாங்க எவனும். ஒரு ரூபா கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஆனால் என்ன பண்ணுவீங்க? சித்தப்பாட்ட கேட்டேன், பெரியம்மாட்ட கேட்டேன், பெரியப்பாட்ட கேட்டேன், அப்பாட்ட கேட்டேன், ஊர் உலகத்திட்ட கேட்டேன், எல்லாட்டையும் கேட்பேன். கேட்டுட்டு கடைசியில் ஒரு உருப்படாத கல்லூரி எங்கேயோ கோயம்புத்தூரில் கிடக்கும். அது வந்து ஆளே அந்த பக்கம் காலேஜ் பக்கமே போயிருக்க மாட்டாங்க. நிறைய பேர் கோயம்புத்தூருக்கு படையெடுத்து போய்கிட்டு இருக்காங்கப்பா. கோயம்புத்தூருக்கு படையெடுத்து போகணும்னு நினைக்கிறாங்க. நான் தயவு செய்து சொல்கிறேன், கோயம்புத்தூரில் போய் படிக்கிறது தப்பு கிடையாது. சென்னையில் வந்து படிக்கலாம், சென்னையிலையும் படிக்கிறது தப்பு கிடையாது. மதுரையில் படிக்கலாம், திருச்சியில் படிக்கலாம், ஊருக்கு ஊரில் பல கல்லூரிகள் இருக்குது. ஆனால் தயவு செய்து சொல்லிட்டேன் தம்பி, நீ ஃபியூச்சரிட்டிக்காக யோசி. நாளைக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், நாளைக்கு நம்ம எங்கே தேடி போகணும், வேலையை எங்கே தேடி போகணும். சென்னையில் ஏகப்பட்ட, நான் சென்னையிலேயே தான் இருக்கிறேன். புதுசாக இங்கே ஒருத்தன் வந்தானா குழம்பி போயிடுவான் சென்னையில். அதனால இங்கே வேலை வாய்ப்பெல்லாம் தேடி நீ வரணும்னு நினைச்சீங்கன்னா சென்னைக்கு முன்னாடியே வந்து பழகு. இங்கே ஏகப்பட்ட கல்லூரிகள் சென்னையில் அவ்வளவு இருக்கு. ஸோ கோயம்புத்தூரில் போய் படிச்சுட்டு அப்புறம் 4 வருஷம் முடிச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து இங்கே அலைஞ்சு வர்றான் நிறைய பேர். அதனால நான் சொல்கிறேன், ஒப்பீனியன், என்னுடைய ஒப்பீனியன், கோயம்புத்தூரும் போகலாம், அங்கே நல்ல கல்லூரியை பார்த்து போ. ஒன்றுமே இல்லாத கல்லூரிக்கு நீ அங்கே போவேணாம். அதுக்கு நீ சென்னையில் இருக்கக்கூடிய நல்ல கல்லூரிகள் எவ்வளவோ இருக்கே, சாய்ஸில் வைக்கலாம். அதே போல் உங்கள் ஊர்லேயே நிறைய கல்லூரி இருக்குது. எவனுமே திருச்சி, தஞ்சாவூர், அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை, கன்னியாகுமரி, அங்கங்கே ஊர்லேயே நல்ல கல்லூரி இருக்குது. அதெல்லாம் கூட சூஸ் பண்ணலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேங்க. இந்த 3 நாளில் நடக்க போகிற பஞ்சாயத்தே வேற. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வைக்கக்கூடிய சாய்ஸஸை தைரியமாக வைங்க. ஒப்பீனியனை ஒரு சில பேர்கிட்ட பெரிய லெவலில், என்ன உங்களுக்கு தெரியாதா? ஆனால் நான் தான் சொல்கிறேனே, போன வருஷம் ஜென்ரல் ரேங்கை பார்க்க தெரிஞ்சவன் யாருக்கிட்டையும் ஒப்பீனியன் பெரிய லெவலில் சார் இது அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு கொஸ்டினே கேட்க மாட்டான். ஏன்னா போன வருஷம் 50,000 ரேங்க் கிடைச்சிருக்கு, இந்த வருஷம் என்னுடைய ரேங்க் 40,000, அப்போ எனக்கு கிடைச்சிரும். அப்போ கிடைக்கிற காலேஜை நான் சாய்ஸில் வச்சு எனக்கு என்ன புண்ணியம்? கிடைக்காததை வைப்பான், கிடைக்கிறத அப்புறம் வைப்பான். அது எப்படி கிடைக்காததை வைப்பானா, அவனுடைய ரேங்க்குக்கு கிடைக்காம இருக்கும் பார்த்தீங்களா ஒரு காலேஜு, அது மாதிரி உள்ளதை ஃபஸ்ட்டு வைக்கணும். ஸோ நான் ரொம்ப நிறையா பேசிகிட்டு இருக்கேன். ஸோ பயம் இல்லாமல் இருங்க, கூலாக இருங்க. நம்ம சேனலில் நாளைக்கு வேக்கன்சி ரிலீஸ் ஆன உடனே அப்படியே லைவ்ல வருவேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ சீட்ஸ் அவைலபிள் இருக்குது, இந்த காலேஜெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, இங்கெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு நான் உங்கள்கிட்ட லைவ்ல நாளையிலேருந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பேன்.
3 நாளில் ஒருத்தவனுக்கு கூட சீட்டு கிடைக்காம போயிடக்கூடாது. அதுதான் நம்மளுடைய எண்ணம். ஒருத்தவங்களுக்கு கூட இடம் கிடைக்காம போச்சுன்னு கஷ்டப்படக்கூடாது. இந்த ரெண்டாவது ரவுண்டில் கோட்டை விட்டோம், மூணாவது ரவுண்ட்லலாம் போய் நீங்கள் சாதிக்க முடியாது. முடிஞ்ச லெவலுக்கு ரெண்டாவது ரவுண்ட்லேயே சீட்டு எடுக்க பாருங்க. Thank you very much. Bye bye. TTG. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you. Bye.